பெண்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடங்களிலும் பணியிடங்களிலும் காவல்துறை பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் thirunavukkarasu வலியுறுத்தியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சராக பொறுப்பேற்ற மு.க. ஸ்டாலின் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளையும் தராத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி வருவதாக கூறினார். வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை உகந்தது என்றும் thirunavukkarasu குறிப்பிட்டார். பெரியார் குறித்த சீமானின் விமர்சனத்தில் தமக்கு உடன்பாடில்லை என்றும் மகளிர் பாதுகாப்புக்கு தமிழ்நாடு அரசு புதிய சட்டம் இயற்றி உள்ளது என்றும் தெரிவித்தார்.
மகளிர்களுடைய பாதுகாப்புக்காக இப்போ புதிய சட்டமே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தண்டனை, ஆயுள் தண்டனை, மரண தண்டனை, ஈவன் பின்தொடர்ந்து போனாலோ அவங்கள அசிங்கமாக பேசினாலோ அவங்களுக்கெல்லாம் 5 ஆண்டு சிறை தண்டனைங்கிற அளவுக்கு கடுமையான சட்டங்கள் இது போன்ற மகளிருக்கு விரோதமான, குழந்தைகளுக்கு விரோதமான சமூக விரோத செயல்களை, குற்றங்களை நடத்துவதற்காக, நடத்துகிற குற்றங்களை தடுப்பதற்காக இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மகளிர் நடமாட்டம் உள்ள இடங்கள், இந்த மாதிரி பிரதான சாலைகளாக இருக்கட்டும், கல்லூரி காம்பவுண்டுகளாக இருக்கட்டும், குறிப்பாக மகளிர் கல்லூரிகள், வளாகங்கள், ஹாஸ்டல்ஸு, இங்கெல்லாம் செக்யூரிட்டியை இன்னும் டைட்டன் பண்ணணும். பெண் காவலர்களை நியமிக்கணும். இரவு நேரங்களில் அந்நிய ஆட்கள் யாரும் வெளியே ஆட்கள் நடமாட்டம் வராமல் அந்த கேம்பஸில் நுழையாமல் தடுக்க வேண்டியது, ரோந்து சுத்த வேண்டியது, அது மாதிரி ஜீப் மூலமாக கண்காணிக்க வேண்டியது, அங்கங்கே 1000 பேர் 2000 பேர் இருக்கிற இடங்களில் 1 2 3 காவலர்களை நிறுத்த வேண்டியது, இது மாதிரி மேற்கொண்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பாகும். அதை கண்டிப்பாக காவல்துறை செய்ய வேண்டும்.